வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழர் பிரதேசங்கள் தற்பொழுது சிங்கள பெயர்களாக மாற்றப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாத பட்சத்தில் முல்லைத்தீவு மாவட்டமும் பறிபோகும் வாய்ப்பு உள்ளதாக ரவிகரன் குறிப்பிட்டார். தனியார் வானொலி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு வருடங்களுக்குள் முல்லைத்தீவில் சனத்தொகை குறைந்து சென்றதையும் அவர் தனது உரையில் சுட்டிக்காட்டினார். தொழில் ஒன்றை நேர்த்தியாக செய்ய முடியாத நிலையிலேயே மக்கள் இடம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்வதாக ரவிகரன் கூறினார். அண்மையில் மாத்தறையில் தான் ஆற்றிய உரை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடும் நோக்கம் தனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரியில் போர் நிறுத்தம் செய்ய உத்தரவிட்டதாலும் பாதுகாப்பு படையினரின் முன்னணி பாதுகாப்பு பிரிவை அளித்ததாலும் முன்னாள் ஜனாதிபதி தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றுதான் நான் கூறினேன். தேச துரோகம் செய்த ஒருவரை தென்கொரியாவில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகள் கொண்டு சுட்டுக் கொண்டிருந்தார்கள் என்றும் சவுதி அரேபியாவில் காலில் கட்டி தொங்கவிடப்பட்டிருப்பார்கள் என்றுதான் நான் குறிப்பிட்டேன் என சரத் பொன்சேகா ஊடகங்களிடம் தெரிவித்தார். எனது கருத்துக்களை திரித்து கூறி ஒரு பௌத்த பிக்கு உட்பட சிலர் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் மாத்தறையில் கடந்த வாரம் சரத் பொன்சேகா ஆற்றிய உரையில் வேறு நாடாக இருந்திருப்பின் மஹிந்த ராஜபக்சவின் தேச துரோக செயலுக்கு தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றும் இலங்கையின் அரசியலமைப்பின் படியும் அவ்வாறுதான் என்றும் அவர் கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்காவுக்கும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. கொழும்பில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடல்களில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதாச யாப்பா, பிவித்துரு ஹெலோ உரிமைய தலைவர் உதய கம்பன்பில, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் சஞ்சீவ எதிரிமன்ன உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் நிறைவடைவதையொட்டி அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்பட உள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக கூறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் செயல்பாடுகளை கடுமையாக கண்டிப்பதாக வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக போராடி வரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளது சங்கத்தின் தலைவி சிவநாதன் ஜெனிட்டா இந்த கண்டனத்தை வெளியிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது தனிப்பட்ட தேவைக்காகவே ஜெனீவாவில் பேசுகிறாரே தவிர பொதுமக்களுக்காக அல்ல என்றும் தமிழ் மக்களுக்கான நீதியை நீர்த்து போக செய்யும் சக்தியாக அவரது நடவடிக்கை உள்ளது என்றும் ஜெனிட்டா குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல்வாதிகள் வீணான வசைகளை பாடுவதை நிறுத்தி பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீதுள்ள விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தங்கள் உறவுகளுக்காக எதையும் இழந்து போராட தாங்கள் தயாராக இருப்பதாகவும் சிவநாதன் ஜெனிட்டா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் மைத்திரிபால சிறிசேனாவும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்த அவர்களது பாதுகாப்பு வாகனங்களை மீள கோரியுள்ளன. பொது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தமையினால் அவர்களின் பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்பு உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பாதுகாப்பு மறு ஆய்வு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் காரணமாக அவர்கள் பயணித்த வாகனங்கள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட பல சலுகைகள் இழந்தன. எனினும் இந்த சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என பொது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முதலீட்டாளர்கள் மற்றும் நாட்டிற்கு வரும் முதலீடுகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் முதலீட்டு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முதலீடுகள் தொடர்பாக முந்தைய அரசாங்கங்களின் கீழ் இருந்த முறைகேடுகளை மாற்றி தற்போதைய அரசாங்கம் ஜனநாயக கட்டமைப்புக்குள் புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். இந்த நாட்டு முதலீட்டு சூழலை பலப்படுத்துவதற்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை ஒதுக்கி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புதல், செயல்திறனான அரசு சேவையை உருவாக்குதல், இராஜதந்திர உறவுகளை வெளிப்படையான முறையில் பராமரித்தல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் தொழில்நுட்ப தடைகளை வெற்றி கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களை அடைய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக ஜனாதிபதி அமெரிக்க தூதுக்குழுவிடம் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக தயாராக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக தமது பதவிகளை தியாகம் செய்ய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக உள்ளனர் என்றும், இதன் மூலம் மாகாண சபை தேர்தலை கட்சி எந்த அளவுக்கு தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். இதன்போது அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கை விடுத்த சஜித் பிரேமதாசா, மின் கட்டணங்கள் மீண்டும் உயர்த்தப்பட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி மக்களோடு இணைந்து வீதியில் இறங்கி போராடும் என்றும் தெரிவித்தார். மின் கட்டண உயர்வின் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு ஒரு புத்தாண்டு பரிசை வழங்க தயாராகி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நடவடிக்கை ஏற்கனவே வாழ்க்கை செலவால் சிரமப்படும் தாய்மார்கள் மற்றும் பெண்களின் சுமையை மேலும் அதிகரிக்கும் என்றும் இந்த கொடுமையான கொள்கைகளை முறியடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிவு செய்யப்பட்டதிலிருந்து மூன்று தேசிய தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளது. தற்போது எழுநூற்றி பதினான்கு பெண்கள் உட்பட ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள நாட்டின் உள்ளூராட்சி மன்றங்களின் இரண்டாவது பெரிய பிரதிநிதித்துவத்தை கொண்ட கட்சியாக உள்ளது என்றும் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நடிகர் ரஜினிகாந்தின் வீட்டிற்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோயில்கள், விமான நிலையங்கள், அரசியல் கட்சி தலைவர்களின் இல்லங்கள், முன்னணி செய்தி நிறுவனங்களின் அலுவலகங்கள், சினிமா பிரபலங்களின் வீடுகள் மற்றும் நீதிமன்றங்கள் போன்ற முக்கிய இடங்களில் குண்டு வெடிக்கும் என அச்சுறுத்தல்கள் வந்துள்ளன. இது மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடர் அச்சுறுத்தல்களால் பாதுகாப்பு பிரிவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வரிசையில் தற்பொழுது சென்னை போயஸ் கார்டனில் அமைந்துள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல் அறிந்தவுடன் தேனாம்பேட்டை காவல்துறையினர் விரைந்து செயல்பட்டனர். வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் பிரிவினர் நடிகர் ரஜினிகாந்த் இல்லத்தில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். பல மணி நேர சோதனைகளுக்கு பிறகு அந்த அச்சுறுத்தல் வெறும் புரளி என்றும் உறுதிப்படுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தொடர்ந்து வரும் இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல்கள் குறித்து இணைய குற்ற காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிடும் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்து நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் சென்னை அசோக் நகரில் நடந்த நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்த கருத்துக்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான் எனவும், தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் யாருடனும் கூட்டணி கிடையாது, எந்த காலத்திலும் தனித்து போட்டியிடுவோம், இறைமகன் இயேசு கிறிஸ்து மீது ஆணையாக எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது என அழுத்தமாக தெரிவித்துள்ளார். தனது மூன்று குழந்தைகளையும் தந்தை ஒருவர் கொலை செய்த சம்பவம் தமிழகத்தில் அரங்கேறியுள்ளது. குடும்ப பிரச்சினை காரணமாக மூன்று பெண் குழந்தைகளையும் அவர் கொலை செய்துள்ளதாக தெரிய வருகிறது. மனைவி பிரிந்து சென்றதில் கோபமடைந்ததால் கோபத்தில் தனது மூன்று குழந்தைகளையும் அருவாளால் வெட்டி கொலை செய்ததாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கொலை செய்ததன் பின்னர் தானாகவே காவல்துறையில் அவர் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.